வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சர்க்கரை நோயாளிகள் பிஸ்கெட் சாப்பிடலாமா என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக பிஸ்கெட் சாப்பிடலாமா வேண்டாமா என்பது சுகர் பேஷண்ட்ஸ் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான சந்தேகம். பொதுவாக பிஸ்கெட் சாப்பிட்டவுடன் ரத்தத்தில் சுகருடைய அளவு அதிகரிக்கும். ஆனால் சர்க்கரை நோயாளிகள் அவர்கள் சாப்பிடக்கூடிய பிஸ்கெட்டை கவனமாக தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். அதாவது குறைந்த அளவு கார்போஹைட்ரேட், அதிக அளவு நார்ச்சத்து இருக்கக்கூடிய பிஸ்கெட்டுகளை அவர்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். ஒரு பிஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50லிருந்து 60 கலோரிகள் இருக்கிறது. ஒரு 100 கிராம் பிஸ்கெட் பேக்கெட்டில் கிட்டத்தட்ட 500 கலோரிகள், 7 கிராம் புரோட்டீன், 16 கிராம் கொழுப்பு, 44 கிராம் கார்போஹைட்ரேட், 2 கிராம் ஃபைபர், 2 கிராம் சர்க்கரை, அப்புறம் 0.4 கிராம் சோடியம் இருக்கிறது. பொதுவாக பிஸ்கெட் பதப்படுத்தப்பட்ட மாவு, இந்த டிரான்ஸ்ஃபேட்ஸ், பால், சர்க்கரை ஆகியவற்றை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இந்த பிஸ்கெட்டோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகம். ஸோ கிளைசமிக் இண்டெக்ஸ் என்பது நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு உணவை சாப்பிடும்போது எவ்வளவு வேகமாக ரத்தத்தில் இந்த குளுக்கோஸினுடைய அளவு அதிகமாகிறதோ அதன் குறியீடு தான் கிளைசமிக் இண்டெக்ஸ். ஸோ பிஸ்கெட் சாப்பிட்டவுடன் இந்த குளுக்கோஸ் ஸ்பைக்ஸ் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் பிஸ்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த அதிகமான அளவு சோடியம் நம்முடைய பிளட் ப்ரெஷரை அதிகரிக்கக்கூடும். அதே போல் இதயம் சார்ந்த பிரச்சனைகளை அது ஏற்படுத்தலாம். அப்புறம் பிஸ்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த பதப்படுத்தப்பட்ட மாவு குடல் ஆரோக்கியத்திற்கு வந்து ஒரு கெடுதலை ஏற்படுத்தக்கூடும். சரி, சர்க்கரை நோயாளிகள் பிஸ்கெட் சாப்பிட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டால் என்ன பிஸ்கெட் அவங்க சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த முழு தானியங்களை கொண்டு தயாரிக்கப்படும் பிஸ்கெட். ஸோ இதனுடைய அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து மிக குறைவு. அதே போல் இதில் வந்து குறைந்த அளவு கார்போஹைட்ரேட், அதிக அளவு நார் சத்து இருக்கிறது. இரண்டாவது ஓட்ஸ் பிஸ்கெட். இதில் இருக்கக்கூடிய இந்த பீட்டா குளுக்கான் இந்த இன்சுலின் உணர்திறனை அதிகரித்து இன்சுலின் வந்து திறம்பட செயல்பட வழிவகுத்து இந்த ரத்தத்தில் சுகர்னுடைய அளவை குறைக்கிறது. அப்புறம் இந்த பாதாம் மாவு இல்லைன்னா தேங்காய் மாவில் தயாரிக்கப்படும் பிஸ்கெட், அப்புறம் இந்த சியா விதை இல்லை இந்த ஆளி விதைகளில் தயாரிக்கப்படும் பிஸ்கெட், அப்புறம் ஹை ஃபைபர் பிஸ்கெட், இதில் வந்து மிக அதிகமான அளவு நார்ச்சத்து இருக்கும். அப்புறம் இந்த செயற்கை இனிப்பூட்டுகளை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பிஸ்கெட், அதாவது சுகர் ஃப்ரீ பிஸ்கெட், இதை வந்து சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம். ஸோ சர்க்கரை நோயாளிகள் பிஸ்கெட் வந்து கவனமாக தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். ஸோ குறைந்த அளவு கார்போஹைட்ரேட், அதிக அளவு நார்ச்சத்து இருக்கக்கூடிய நான் சொன்ன பிஸ்கெட்டெல்லாம் நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இன்றைக்கி சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.